வேண்டும் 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 வேண்டும். வழங்கு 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 வழங்கு. காட்டாதே காட்டாதே காட்டாதே.
பட்டதாரி சங்கம் சார்பாக நான் ரமணராஜ் குவிதா. என்னென்னு சொன்னால், நாங்கள் கடந்த ஏழாம் மாதம் எங்களது போராட்டத்தை நாங்கள் இந்த காந்தி பார்க்கில் ஆரம்பித்து இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து எங்களோட போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நேரம் ஆட்சியில் இருந்த அரசு அதிகாரிகள் எங்களுக்கு விடுத்த கோரிக்கைக்கு அமைய, உங்களுக்குரிய நியமனங்களை நாங்கள் தருவோம் என்ற சொந்தத்துக்கு அமைய எங்களோட போராட்டத்தை நாங்கள் இடையில கைவிட்டு நாங்கள் விட்டு இருக்கைக்குள்ள இந்த அரசாங்கம் இப்போ புதுசாக கை பொறுப்பேற்று இருக்கக்குள்ள எங்களோட நி கோரிக்கை என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அரசாங்கத்தில் எதுவிதமான நியமனங்கள், அரசு நியமனங்கள் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பட்டதாரிகள் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்குரிய அரச நியமனங்கள், ஆசிரியர் நியமனங்கள் எந்தவித பாராபட்சமும் இல்லாமல் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். வயது எல்லை, எஃபெக்டிங் டேட் அடிப்படையில் நிறைய பட்டதாரிகள் ஒன்பது வருடம் பத்து வருடம் என்று பட்டங்களை முடிச்சு கொண்டும் காத்து கொண்டு தான் இருக்கிறோம். அதுக்குரிய அரச நியமனங்கள், வேலை வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் மிக விரைவாக தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.